அப்போ இந்த 3 பயிற்சியில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அதாவது ராகு கேது பயிற்சி, ரெண்டாவது குரு பயிற்சி, சுத்தமாக சனி பயிற்சின்றது நல்லா இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதாவது நீங்கள் இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் இதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முயற்சி ஓரளவுக்கு வெற்றி அடையும். அதேமாதிரி ஆல்ரெடி நான் வெளியில் வந்துட்டேங்க, நான் வெளிநாடு வந்துட்டேன், வெளியூர் வந்துட்டேன், வெளி மாநிலத்துக்கு வந்துட்டேன், என் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நான் தள்ளி தான் இருக்கிறேன்றீங்களா? கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் சிரமப்பட்டிருந்தாலும், அதாவது போன வருடம் குரோதி வருடத்தில் இருந்த ஒரு சிரமம் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக உங்களோட கஷ்டம் இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம், படிப்புக்கு தகுந்த பலன், உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ராகு கேது பெயர்ச்சிகள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார். அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். அதே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருடத்தில் மே மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாருங்க. அப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி அடையக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுன்றது வந்து ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு சுமாராக 1.5 வருஷம் அதாவது டைம் எடுத்துக்குவார். அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மேச ராசிக்கு வந்தார். இப்போ மேச ராசியிலிருந்து அடுத்தது மீன ராசிக்கு வந்தார். இப்போ மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராருங்க. அதாவது ராகு பகவான். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போய் இப்போ கன்னி ராசியிலிருந்து அவர் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். காரணம் என்னென்னா இந்த ராகு கேதுன்றவர் வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். இது நம்ம ஏன் சொல்கிறோம்னா, நிழல் கிரகம் அப்படின்னா ராகுக்கும் கேதுக்கும் இந்த 12 கட்டத்தில் வந்து வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருந்து நம்ம ராசியை எந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரோ அதனோட அடிப்படையில் நமக்கு பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? அதுக்காக தான் அவர் வந்து நம்ம கரெக்டாக நிழல் கிரகம்னு சொல்கிறோம். ஷாயா கிரகம் அப்படின்னா அவருக்கு என்ன தோணுதோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
சேர்த்து கொடுக்க மாட்டார், குறைச்சி கொடுக்க மாட்டார். அவர் தான், அதுதான் அவர் வந்து சாயா கிரகன்றது. வக்கர கிரகம் அப்படின்னா எப்பயுமே அவர் வந்து பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்கர கிரகம். முன்னோக்கி நகர்ந்து வர மாட்டார். அவர் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் இந்த நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுன்றவர் வந்து எப்பயுமே பின்னாடி தான் வருவார். அந்த மாதிரி அவருக்கு நட்சத்திரம் வேணால் உண்டு தவிர ராசி கிடையாது. அப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரைய ராகுவாக இருந்தவர் இப்போ உங்களுக்கு வந்து லாப ராகுவாக வரார். அருமையான ஒரு யோகம். ஏன்னா ராகு பகவான் மேக்சிமம் ராகுக்கும் கேதுக்கும் பார்த்தீங்கன்னா பார்வை உண்டு. 3, 7, 11. அப்போ இந்த ராகு கேதுக்கு 3, 7, 11ன்னு சொல்கிறோம் அப்படின்னா ராகு பகவான் வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்து 3ஆம் இடமா, அதாவது தனுசு ராசியும், அதே மாதிரி 7ஆம் இடமா சிம்ம ராசியும், 11ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு ராகு பகவான். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 80% இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு டாப்பில் இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த யூடியூப்பில் போனாலும், ஃபேஸ்புக்கில் போனாலும், இன்ஸ்டாகிராமில் எடுத்துட்டாலும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ராகு பகவான் வந்து இப்போ லாப ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அதனால் லாப ராகுன்னு சொல்லலாம். அப்படி வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் மனை வாங்கக்கூடிய யோகம், வீடு வாசல் கட்டக்கூடிய யோகம், அதே மாதிரி காரு வண்டி வாகனம் வாங்குகிற யோகம், மாற்றக்கூடிய ஒரு யோகம், வெளிநாடு வெளி மாநிலம் போகிற யோகம், இந்த மாதிரி உங்களுக்கு அதாவது எதிர்பாராத ஒரு திருப்பம் எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறது, அது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது பஞ்சம கேதுவும் வராரு. பஞ்சம கேதுன்னா 6ஆம் இடத்துல இருந்து இப்போ 5ஆம் இடத்துக்கு வராரு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ பஞ்சம கேதுவாக வராரு. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இவன் 5 சேர்ந்ததை தான் பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ஏன்னா இது வரைக்கும் மேச ராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகிட்டாருன்னு சொன்னாங்க. அப்படி ஆகும்போது உங்களுக்கு வந்து கட்டன்றது விரைச்சனி ஆரம்பமாயிடுச்சு. அப்போ உங்களுக்கு அந்த சனியுடைய பெயர்ச்சி உங்களுக்கு முழுக்க முழுக்க கண்டிப்பாக நல்லா இல்லை, சரிங்களா? அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி அந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க, சரிங்களா? அப்புறம் சனி பெயர்ச்சி நல்லா இல்லை, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது பெயர்ச்சி தான். அப்போ இந்த 3 பெயர்ச்சியில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அதாவது ராகு கேது பெயர்ச்சி, ரெண்டாவது குரு பெயர்ச்சி, சுத்தமாக சனி பெயர்ச்சின்றது நல்லா இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதாவது நீங்கள் இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் இதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முயற்சி ஓரளவுக்கு வெற்றி அடையும். அதே மாதிரி ஆல்ரெடி நான் வெளியில் வந்துட்டேங்க, நான் வெளிநாடு வந்துட்டேன், வெளியூர் வந்துட்டேன், வெளி மாநிலத்துக்கு வந்துட்டேன், என் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நான் தள்ளி தான் இருக்கிறேன்றீங்களா? கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் சிரமப்பட்டிருந்தாலும், அதாவது போன வருடம் குரோதி வருடத்தில் இருந்த ஒரு சிரமம் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக உங்களோட கஷ்டம் இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம், படிப்புக்கு தகுந்த பலன், உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா மேசராசிக்கு எப்படி எப்படியோ வாழ்ந்துருப்பீங்க. ஆனால் நாம் இப்படி தான் வாழணும்னு நினச்சதுனால மற்றவங்க எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டீங்க. இதுதான் ஒரு வகையில் மறக்க முடியாத உண்மை. அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதாவது மேசராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு இப்போ இந்த கேது வர்றதுனால, பஞ்சம ராகுவோ வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை செல்வம். ஏன்னா எப்பயுமே மேசராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படின்றது வந்து சிம்மராசி தான். அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அந்த சிம்மராசி சூரியனுடைய வீட்டுக்கு தான் இப்போ உங்கள் கேது வராரு, பஞ்சம கேதுவோ வரார். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ராகு உங்களுக்கு 11ஆம் இடமா பார்க்குறதுனால நிறைய பேருக்கு இந்த வீடு வாசல் வாங்கணும், கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்து தவிழ்ந்து தவிழ்ந்து போயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இருந்த வரைக்கும் எப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதாவது இந்த ராகு கேதுனுடைய வளர்ச்சிகள் அடைஞ்ச காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குருவாக இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது வந்து பட்டம், பதவி, பாராட்டுகள், கைத்தட்டல் இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஏன்னா நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, நாம் இவ்வளவு உழைக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ பாடுபடுறோம், ஆனால் நமக்கு ஒரு நல்ல பேர் இல்லையா, இல்லாத போயிடுச்சே, ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத போச்சே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகுவும் பஞ்சமஸ்தானத்தில் கேது வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு ஆயுளுக்கு கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 1.5 வருஷம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த்துன்றது நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான்.
அந்த சுக்கிரன் வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வந்து நல்ல இடத்துலேருந்து நல்ல பார்வை பார்த்து தோஷம் இல்லாத இருந்துருச்சு அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிற காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாங்கல்ய பலத்தை இந்த வருஷமே உங்களுக்கு முடிகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவானாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரன் சொல்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன் பகவானுடைய கரெக்டாக வீட்டுக்கு தான் குரு பகவான் இப்போ பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு வந்து கரெக்டாக சகோதர ஸ்தானமாக வர்றதுனால கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு கண்டிப்பாக பிரகாசமாகவே இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து 100% பாக்கியஸ்தானத்துக்கே அதிபதி குருவாக இருந்து குரு பெயர்ச்சி அடைஞ்ச காலத்தில், அதாவது உங்களுக்கு இந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்து தீர முடியாத விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2026 டிசம்பர் 7க்குள்ளார இடம் பிரச்சனைலாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சால்வ் ஆகும். எப்படி பார்த்தாலுமே மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறதில்ல மாற்றமே கிடையாது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.